Kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் என்னன்னு கேட்டீங்கன்னா அதர்ம கதைகள். இது வந்து பாத்தீங்கன்னா 4 ஷார்ட் பிலிம், சாரி ஷார்ட் பிலிம் கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா 4 கதைகள் ஆந்தாலஜின்னு சொல்லிட்டு புதுசா ஒரு வார்த்தையை சொல்றாங்க. 4 கதைகளை வந்து புதுமுக இயக்குனர் காமராஜ் வேல் அவர்கள் வந்து எழுதி இயக்கி தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட திரை விமர்சனத்துக்கு போறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்கள் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கிட்ட kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்கள இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. நீங்க நினைக்கலாம், என்னடா இது அதர்ம கதைகள் படத்தோட திரை விமர்சனம்னு சொல்லிட்டு இவர் சேனலை பத்தியே ஒரு நிமிஷம் பேசுறாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனா அதுக்கும் இப்ப நான் பேசின விஷயத்துக்கும் ஒரு லிங்க் இருக்கு. அதை வந்து நான் அந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு சொல்றேன். இப்ப திரை விமர்சனத்துக்கு போகலாம். ஏற்கனவே சொல்லியாச்சு, 4 கதைகள் இருக்கு இந்த படத்துல. அதர்ம கதைகள், அதாவது நல்லது செய்யறவங்களுக்கு தீமை செய்யற மாதிரியான கதைகள் தான் 4 கதைகளுமே. அதுல வேணா ஒரு 2 கதையை மட்டும் இங்க நான் சொல்றேன். ஏன்னா 4 கதையை சொன்னா கண்டிப்பா உங்களுக்கு போர் அடிச்சிரும்னு நான் நினைக்கிறேன். படம் எப்படி இருந்துச்சுன்னு அதையும் அப்புறமா சொல்ல வரேன். இப்ப ஒரு கதை வந்து பாத்தீங்கன்னா பூ ராமு அவர்கள், வயசான ஐயா, அவர் வந்து பாத்தீங்கன்னா பீச்ல வந்து இந்த பலூனை வந்து துப்பாக்கி சுடுறது இது பண்றாரு. அந்த அந்த வேலை பாக்குறாருன்னா அந்த கடை வச்சிருக்காரு. வர்றவங்க எல்லாம் 10 ரூபா 20 ரூபா கொடுத்துட்டு குண்டு போட்டு அந்த பலூனை சுடுறாங்க. இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க ஒரு 3 பசங்க தண்ணி அடிச்சுட்டு கஞ்சா குடிச்சிட்டு அங்க இருக்க வர்ற மக்களை வந்து தொந்தரவு பண்றது, இடைஞ்சல் பண்றது, இப்படிமா இருக்கிற ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு பொண்ணையே ரேப் பண்ணி கொன்னுடுறாங்க. இதனால கோபம் அடைஞ்ச அவரு ஒரு குண்டு ரெடி பண்ணி அவங்கள சுட்டு கொன்னுடுறாரு. போலீஸ் இதை தேடுறாங்க. போலீஸ் தேடுனவங்ககிட்ட இவர் மாட்டினாரா இல்லையா, அந்த கதை என்னாச்சு, இது ஒரு கதை. அதுக்கப்புறம் இன்னொரு கதை வந்து பாத்தீங்கன்னா திவ்யா துரைசாமி அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் பொண்ணு, அங்காடி தெரு மாதிரி ஒரு ஜவுளி கடையில போய் வேலை பாக்குறாங்க. வேலை பார்க்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு வந்து ஒரு கோவிந்தன் சொல்லி ஒரு புரோக்கர் தேடி வரான். ஒரு ஏரியால தேடி வந்து இந்த மாதிரி இவங்களுக்கு வந்து குழந்தை தேவைப்படுது, அந்த குழந்தைய வந்து இவங்க குழந்தை பெற்றுக்க முடியல, ஆனா வந்து இவங்களுடைய விந்தணுவும் இந்த இவங்களோட இதுவும் எடுத்து வச்சு நீ குழந்தை வாடகை தாயா பண்ணேன்னா உனக்கு 10 லட்சம் தரம்னு சொல்லி பிளான் பண்றாங்க. அதுக்கு இந்த பொண்ணு ஒத்துக்கிறது. அவங்க அப்பாவோட ட்ரீட்மெண்ட்டுக்காகவும் தனக்கு தேவைப்படுறதால அந்த பணத்துக்காக ஒத்துக்கிட்டு விஷயங்கள் பண்ண அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்து ஒரு 6 மாசமா கர்ப்பமானதுக்கு அப்புறமா அவங்க 2 பேரும் பிரிஞ்சுறாங்க. அந்த வீட்டுக்கு வந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு இந்த குழந்தை வேணாம்னு இவங்க சொல்ல அவங்க சொல்ல கடைசியில் அந்த குழந்தைய யாரு தான் பெத்தெடுத்தா, இவங்க பெத்தெடுத்த குழந்தைய யாரு தான் வளர்த்தாங்கிறதா இந்த கதை. இப்படி வந்து பாத்தீங்கன்னா 4 கதை எடுத்திருக்காரு அவரு. 4 கதையுமே வந்து பாத்தீங்கன்னா போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப்ல 2 கதை வருது, செகண்ட் ஹாப்ல 2 கதை வருது. ஃபர்ஸ்ட் ஹாப்ல வர அந்த 2 கதையும் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. செகண்ட் ஹாப்ல வர அந்த 2 கதையுமே போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கு. அதாவது கதைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா சாதாரண கதைகளா இருந்தா கூட அதை நம்ம திரைக்கதையில வந்து ஒரு மெருகேத்தி சுவாரஸ்யமா கொண்டு போனாதான் படம் நல்லா இருக்கும். அதனால வந்து போர் அடிக்குது. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட சினிமாட்டோகிராபி வந்து ஓரளவுக்கு ஓகே. மேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட மேக்கிங் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பூவரா தான் இருக்கு. சினிமா மேக்கிங் மாதிரி தெரியல.
ஏதோ சும்மா செடி செடியா வச்சு எடுத்திருக்காங்க. அதுவும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மிகப்பெரிய மைனஸ் தான். மொத்தத்துல அந்த அதர்ம கதைகள் திரைப்படம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். நான் பண்ண இந்த ரிவ்யூ அதர்ம கதைகள் படத்தோட திரை விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.